அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்போ நுசூஸில் வந்து முதல் ஹதீஸ் முடிச்சிட்டோம், சரகும் முடிச்சிட்டோம், ஈலாகத்து நஹ்வியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எத்தனாவது நம்ம இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அஞ்சாவது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்னு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ஃபாத்தாஹு ஃபாத்தாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துச்சுல, அதுக்கு தான் டாட் டாட்டாக போட்டிருக்காங்கன்னா. ஃபாத்தாஹு வஹு பில் மௌத்தி. இதில் என்ன சட்டம் இருக்குது அப்படின்னா ஹாதிஹி வாவுல் ஹாலி. இந்த வாவ் வந்து எப்படி இருக்குது, ஹாலாக இருக்குது அப்படின்னு. ஹால் எப்படிலாம் வரும் அப்படின்னு பார்த்தோம். வாவாக இருக்கும், லமீராவாக இருக்கும், வாவும் லமீராவும் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதாவது நிலைமை என்பது ஹால், அழுத நிலையில் அது ஹால். சரிங்களா? சிரித்த நிலையில், நான் படித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில், நான் அமர்ந்த நிலையில், இப்படி நிலைமையை சொல்கிறது ஹால். அந்த நிலைமைக்கு யார் உரியவங்களோ அவங்க வந்து துல்ஹால் அப்படிங்கிறத நான் சொன்னேன் உங்களுக்கு. சரிங்களா? ஹாதிஹி வாவுல் ஹாலி, இது வந்து ஹாலுடைய வாவ். வ கதாலிக்க இன்னும் இவ்வாறே ஃபி ஹரஜ மின் இந்திஹி வஹுவ யகூலு, இதுலேயும் இந்த வாவ் வந்து என்னது ஹால். அப்புறம் ஆறாவது அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு பி மினன்னார். இதில் வந்து அல்லதி என்பது மினல் அஸ்மாயி மௌசூலத்தி, இஸ்மு மௌசூலில் உள்ளது. வல் இஸ்மு மௌசூலு, இஸ்மு மௌசூல் வந்து எஃப்தகீரு தேவையாகும், இலா சிலத்தின் முஸ்தமிலத்தின் பொதிந்துள்ள சிலாவின் பக்கம் தேவையாக இருக்கும். எது பொதிந்துள்ள? அலா லமீரின், லமீரின் மீது பொதிந்து உள்ள ஒரு சிலாவின் பக்கம் தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்மு இஸ்மு மௌசூல் எப்படி? லமீரின் மீது பொதிந்துள்ள ஒரு சிலாவின் பக்கம் தேவையாக இருக்குமா. முதாபிக்குன் லஹு, அதற்கு தோதுவான ஒரு லமீர். சரிங்களா? இப்போ வந்து அல்லதி என்பது தான் இஸ்மு மௌசூல். அல்லதி ஆண்பால் ஒருமை, அல்லத்தி பெண்பால் ஒருமை. சரிங்களா? அல்லதானி ஆண்பால் இருமை, அல்லத்தானி பெண்பால் இருமை, அல்லதீன ஆண்பால் பன்மை, அல்லாத்தி பெண்பால் பன்மை. அப்போது இதில் ஒ ஆண்பாலுக்கு ஒருமை இருமை பன்மை இருக்குது. அதே மாதிரி பெண்பாலுக்கு ஒருமை இருமை பன்மை என்பது இருக்குது. சரிங்களா? அப்போ இதுக்கு தோதுவான லமீர் வரும்போது எப்படி இருக்கும்? ஆண்பால் ஒருமைனா ஹுவ அப்படின்னு வரும், ஆண்பால் இருமைனா ஹுமாண்டு வரும், ஆண்பால் பன்மைனா ஹும்னு வரும், பெண்பால் ஒருமைனா ஹிய, பெண்பால் இருமைனா ஹுமா, பெண்பால் பன்மைனா ஹுன்ன. இப்படி அதற்கு தோதுவான. இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒருமை இருமையும் கவனிக்கணும். அந்த லமீரில் ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அதான் அதற்கு தோதுவான லமீரின் பக்கம் பொதிந்துள்ள சிலாவின் பக்கம் தேவையாக இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. எது இஸ்மௌசுலாகிறது அதற்கு தோதுவான லமீரின் மீது பொதிந்துள்ள சிலாவின் பக்கம் தேவையாக இருக்கும். வயு சம்மா பெயர் சொல்லப்படும். ஹாதல் லமீரு இந்த லமீருக்கு பெயர் சொல்லப்படும். ஆயுது ஆயுது என் சாரி ஆயுது ஆயுது என்று பெயர் சொல்லப்படும். நகு உதாரணம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஐன தாலிபுள்ளதி காப அம்சி, நேற்று வராமல் இருந்தானே, அதான் நேற்று வரவில்லை, அப்படிப்பட்ட மாணவன் எங்கே? இப்போ அல்லதி என்பது ஆண்பால் ஒருமை, அப்போ அதுக்கு தோதுவான லமீர் தான் இங்கே இருக்கணும். லமீர் வந்து ஃபேரில் எப்படிலாம் வரும் அப்படின்னு கேட்டால் ஃபேரில் ஒன்று மறைஞ்சு வரும், இல்லாட்டி ஒட்டிக்கிட்டு வரும். சரிங்களா? இப்படி இருக்கும். இன்னொன்று வெளிப்படையாகவும் நம்ம கொண்டு வரோம், ஃபேல் இல்லாமல் வெளிப்படையாகவும் கொண்டு வரோம். இப்போ காப என்பதில் எப்படி இருக்குது? உவ என்பது மறைஞ்சிருக்கு. அப்போ மறைஞ்சிருக்கக்கூடிய இந்த லமீர் தான் இந்த இடத்துல ஆயுதா இருக்குது. காப என் இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அல்லதிக்கு அடுத்து ஒரு ஜும்லா இருக்கும். அந்த ஜும்லா தான் சிலா. ஏன்னா ஒன்று. ரெண்டாவது அந்த சிலால தான் நம்ம ஆயுத தேடணும். எப்பமெல்லாம் ஆயுத தேடணும் அப்படின்னா அல்லதிக்கு அடுத்து ஜும்லா இஸ்மியாவோ ஜும்லா ஃபேலியாவோ இருந்தால் மட்டும்தான் ஆயுத தேட முடியும். ஏன்னா அல்லதிக்கு அடுத்து ஜார் மஜ்ரூரோ லர்ஃபோ இருந்தால் நம்ம ஆயுத தேடக்கூடாது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு சொல்லியிருப்பார், அது கிடையாது. அது என்னன்ட்டு நம்ம பார்ப்போம். அஸ்ஸிலா, சிலா என்பது காபா அம்சி தான். சரிங்களா? அந்த காபா என்பது தான் சிலா. ஆயுது என்பது அல் அமீர் முஸ்தத்திரும், மறைக்கப்பட்ட அந்த லமீர் தான். மறைக்கப்பட்ட லமீர் என்னது? ஹுவ. சரிங்களா? பாருங்க ரெண்டாவது உதாரணம். லிமன் ஹாத தஃப்தர் உள்ளதி ஹிலாஃபுஹு மன்சூகுன். என்ன இதில் இந்த அல்லதின்னு இருக்குல்ல, அல்லதி வந்திருக்கு. லமீர் எப்படி இருக்குது இதில்? ஆயுது என்பது வெளிப்படையாக இருக்குது. சரிங்களா? அதாவது இந்த நோட் யாருக்குரியது? அதனுடைய அட்டை கலண்டு இருக்கிறதே, அப்படிப்பட்ட இந்த நோட்டு யாருக்குரியது? அசிலத்து ஹிலா ஹிலாஃபுஹு மன்சூஉன். ஆயுது வந்து ஹா, அதான் ஹூவை தான் ஹான்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க மூணு. மணித்துல்லாபுள்ளதி தலபகும் முதீரும். தலைமையாசிரியர் யாரை, அதாவது எவர்களை தேடினாரோ அப்படிப்பட்ட மாணவர்கள் யார்? சிலா வந்து தொலபகும் முதீரு தான் எப்படி இருக்குது? சிலாவாக இருக்குது. ஆயுது வந்து ஹும். இப்போ அல்லதீனன் வந்ததுனால எப்படி வந்திருக்கு? ஹும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சரிங்களா? அகவாத்தில்லாயி எதுருஸ்னபில் ஜாமியா சாஃபர்ன இலா மக்கத்தை, மக்காவின் பக்கம் பயணம் செய்தார்கள். அதாவது யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டிருந்தார்களே, அப்படிப்பட்ட என்ன அப்படிப்பட்ட என்னுடைய சகோதரிகள் என்ன பண்ணாங்க? மக்காவின் பக்கம் பயணம் செய்தார்கள். சிலா வந்து எதுருஸ்ன பில் ஜாமியா. ஆயுது எப்படி இருக்கு? நூனு நிஸ்வா, பெண்பாலுடைய நூன், இந்த ஹுன்னை. சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இது எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு ஜும்லாலையுமே ஆயுதம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஆயுதம் என்ன செஞ்சுருக்காங்க? கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லதிக்கு அடுத்து ஒரு ஜும்லா இருக்கும். அந்த ஜும்லா தான் சிலா. சரிங்களா? சிலா வந்து கட்டாயமாக வரும், சிலா இல்லாமல் வராது. இஸ்மோசுல் வந்தால் கண்டிப்பாக சிலா இருக்கணும். ஆனால் ஆயுது இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆயுது என்பது கட்டாயம் கிடையாது. சரிங்களா? ஆயுது வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் அல்லதிக்கு அடுத்து வந்து அல்லதி அல்லதி அந்த அல்லதி இஸ்மோசுல் இருக்குல்ல, அதுக்கு அடுத்து உள்ள அந்த சிலா ஜும்லா வரும். அந்த ஜும்லா தான் சிலாவாக இருக்குன்றோம்ல. அந்த ஜும்லா என்பது ஜும்லா இஸ்மியாக இருந்தால் தேடணும், ஜும்லா ஃபாலியாவாக இருந்தால் தேடணும். ஜார் மஜ்ரூராகவோ லர்ஃபாக இருந்தால் தேட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், உதாரணம் எங்களுக்கு தேவை, எக்ஸாம்பிள் காட்டுங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் வந்து கண்டிப்பாக வந்து தகவல் தருவீங்க. இன்ஷால்லா உங்களுக்கு காட்டித்தரேன். சரிங்களா? தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அனில் அஸ்இலத்தில் ஆத்தியா, பின்வரக்கூடிய உதாரணங்களில் கேள்விகளை தொட்டும் பதிலளி. மாதா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லில் குலாமி யஹூதி, அதாவது யூத சிறுவனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்கள்? மாதா ஃபஅலல் குலாமு, சிறுவன் எதை செய்தான்? மாதா காலலஹு அபூஹு, அவனுடைய தந்தை, அந்த சிறுவனுடைய தந்தை அவனுக்கு எதை சொன்னார்? ஆஸ்லமல் குலாமு, சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றானா? சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றானா? மன் கால ஹாதா வலிமன், இது சொன்னது யார்? இது சொன்னது யார்? வலிமன் யாருக்காக சொன்னா அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ அஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னது யாரு? அதை எழுதணும். யாருக்காண்டி சொன்னாங்க அப்படிங்கிறத எழுதணும். சரிங்களா?
தெரியலன்னா கேளுங்க. அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம்க்கு கட்டுப்படு, அபுல் காசிம்க்கு கட்டுப்படு. இது சொன்னது யாரு, யாருக்காண்டி சொன்னாங்க அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? தமாரின் என்பது பயிற்சி. அந்த பாடத்தை நன்கு விளங்குனதுக்காகன ஒரு அடையாளம்தான் இந்த தமாரினை வந்து நம்ம கரெக்டாக செய்கிறது. சரிங்களா? மன் கால ஹாதா வ மத்தா, இது சொன்னது யார், எப்பொழுது அப்படிங்கிறத எழுதணும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு பி மினன்னார் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னது யார், எப்போ சொன்னாங்க. இஸ்தஹரிஜி மினல் ஹதீசி அர்பா ஜுமலின் ஹாலியத்தின், ஹாலான ஜும்லா வந்து நாளை ஹதீஸ்லேருந்து கொண்டு வரணுமா. சரிங்களா? ஹாலான ஜும்லா நாளை ஹதீஸ்லேருந்து கொண்டு வரணுமா. வயின் குறிப்பாக்க ராபித்தை இணைப்பை குறிப்பாக்கணுமா. ஃபிக்குள்ளி வாகிதத்தின் மின்க அதனின்றும் ஒவ்வொன்றிலும் இணைப்பை துல்ஹால் எது ஹால் எது அப்படின்னு காட்டி தரணுமா. சரிங்களா? ஐயின் குறிப்பாக்கு இஸ்மு அண்ணன், அண்ணாவுடைய இஸ்மை குறிப்பாக்கு வ ஹபரஹா, அண்ணாவுடைய இஸ்மு எது, அண்ணாவுடைய ஹபர் எது. வ ஹபரஹா ஃபி கௌலிஹி, ரசுல்லாவுடைய சொல்லில் வந்து அண்ணாவுடைய இஸ்மு எது, அண்ணாவுடைய ஹபர் எது, எந்த ஜும்லால அண்ணன் குலாமன் அப்படிங்கிற வார்த்தைக்கு. சரிங்களா? இன்ஷால்லா அடுத்து இன்ஷால்லா அடுத்து அடுத்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.